ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இன்றைக்கி episode சூப்பராக இருந்தது. நல்லா சேலஞ்சாக பேசினா நம்ம காவேரி. இந்த காவேரியை மோத முடியுமே தவிர உன்னால் சாய்க்க முடியாது. டோக்கன் போட்டுக்கோ பசு, சிக்கன் ரைஸு தருவாங்க, சாப்பிட்டுட்டு நல்லா உள்ளவே இரு. என் புருஷனை இந்த இடத்துல வச்சே இல்லை, இப்போ உன்னை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பசுவும் ஒரு டைலாக் சொல்கிறாரு, வாட்டர் வாட்டர் வாங்கிக்கோ, தொண்டை நினச்சிக்கின்னு போ இங்கேருந்து, 2 நாளில் வர உன் குடும்பத்தை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதும் கங்கா கூட பேசுகிறா. ஏண்டி ஊருக்கு போகிற சொல்லுடி, உண்மையாகவே ரெஸ்ட் எடுக்க போறியான்னு சொல்லிட்டு விஜய் ஃபோன் பண்ணிக்கினே இருக்கிறாரு. விஜய் தானே ஃபோன் பண்ணுறாரு, ஏன் அட்டன் பண்ண மாட்டேன்ற, சைலண்ட்டில் போட்டு வச்சுக்கிறேன்னு கேட்குறா. நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறா. குமரன் வராரு. குமரன் வந்து யமுனா தான் சொன்னான், அம்மா போட்டிருக்கும் போது விஜய்லாம் வந்து காவேரி கூட நம்ம வீட்டில் தான் இருந்துக்கிறாரு, அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்க, ஆனால் நம்மளை நம்பலைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குமரன் சொல்கிறாரு. விஜய் ஃபோன் பண்ணிக்கினே இருந்து அவரும் சைலண்ட்டாக ஆயிடுறாரு. இந்த குமரன் இங்கே வந்து நிவின் வந்து யமுனா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ வீட்டை விட்டு போடி, இங்கே இருக்காதுன்னு தள்ளும் போது அந்த இடத்துல கரெக்டாக குமரன் வராரு. உண்மையிலேயே ஒரு அப்பா ஸ்தானத்தை இந்த இடத்துல குமரன் நிரப்புறாரு. யமுனாவை பிடிச்சிட்டு போய் ஏன் நிவின் இப்படி பண்ணுற, இனி எதுவும் பண்ண மாட்டார், போ வேலையை பாரு எல்லாம் யமுனாவன்ட்ட சொல்கிறாரு. உண்மையிலேயே அப்பா ஸ்தானத்தை காவேரிக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யமுனாவுக்கு யாருக்கு பிரச்சனையாக இருந்தாலும் குமரன் அந்த இடத்துல வந்து அப்பா ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. ஹைலைட்டு தான். இங்கே உடனே குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு விஜய், காவேரி பக்கத்தில் இருந்தால் கொடுங்க, ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. கொடைக்கானல் போகிறேன்னு சொன்னார், உங்ககிட்ட சொல்லலையா, அவள் சர்ப்ரைஸ் எதுனா பண்ணுவான்னு. அந்த இடத்துல நம்ம விஜயை வந்து பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பொண்டாட்டி சொல்லாததை கூட மறைச்சி சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அழகாக இருந்தது இன்றைக்கி episode மொத்தத்தில். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே அன்பு எல்லோரும் வராங்க. தாத்தா கோவப்படுறாரு, விஜய்க்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், இங்கே ஏன் வந்த போன்னு அவர் மன்னிப்பு கேட்குறாரு. உண்மையிலேயே இவர் மன்னிப்பு கேட்பாரா, மறுபடியும் அவருக்குள்ள நெறி தந்திரத்தை காட்டுவாருன்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.